நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஆர்கே. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க செடி சுண்டைக்காய் செடி. இதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்துருக்கவங்க தெரிஞ்சிருக்கலாம். இது சம்மங்கி வயலில் இருக்கக்கூடிய தானாக முளைத்து வந்த ஒரு சுண்டைக்காய் செடி. இதில் தான் போன வீடியோவில் கத்திரிக்காய் செடியை ஒட்டு கட்டி ஒரு வீடியோ பதிவாக உங்களுக்கு நான் போட்டிருந்தேன். இப்போ ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஒரு வாரம் ஆனதுக்கப்புறம் இந்த சுண்டைக்காய் செடியில் ஒட்டு கட்டின இந்த கத்திரிக்காய் செடியினுடைய வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்குது, நல்லா வருமா அப்படிங்கிறத பற்றின நம்ம வீடியோ பார்க்கலாம். இதை பற்றின தெளிவான விளக்கங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் Rk green farm's YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதை பற்றின மேலும் தகவல்களுக்கு கமெண்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க இந்த கத்திரிக்காய் ஒட்டு கட்டின சுண்டைக்காய் செடியில் பேப்பர் கவர் பண்ணியிருந்தேன். இதை எடுத்ததுக்கப்புறம் இந்த செடியினுடைய வளர்ச்சியை நீங்கள் பாருங்கள். வளர்ச்சி அந்த அளவுக்கு சொல்ல முடியாது, அதுக்கு காரணம் இருக்குது. என்னங்கிறத வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அதாவது இந்த சுண்டைக்காய் செடியில் அடிப்பகுதியில் சில தளிர்கள் இருக்குது, அதை உங்களால் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். இதை உங்களுக்கு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த தளிர்களை நான் விட்டு வச்சுருக்கேன். இந்த தளிர்களால் தான் இந்த இரண்டு செடிகளும் சரியான முறையில் வளர்ச்சியை அடையலை. அதே மாதிரி இன்னொரு செடியும் இருக்குது, அதையும் நீங்கள் பாருங்கள். அதே மாதிரி அந்த செடியினுடைய அடிப்பகுதியில் வளர்ந்திருந்த இந்த தளிர்களை ஒரு செடியில் உடச்சி விட்டுருக்கேன். அந்த செடியினோட வளர்ச்சியும் நீங்கள் பாருங்கள். அதாவது இந்த செடியில் இருக்கக்கூடிய தளிர்களை நாம் உடச்சி விடும்போது சுண்டைக்காய் செடியிலிருந்து வரக்கூடிய முழு சத்துக்களும் நம்ம மேலே ஒட்டுக்கட்டி வச்சுருக்க கத்திரி செடிக்கு போகும்போது அதனுடைய வளர்ச்சி நல்லாவே இருக்கும். அதுவே நம்ம இந்த தளிர்களை ஒடிச்சு விடாமல் இந்த செடியில் பார்க்குற மாதிரி இவ்வளோ பெருசாக வளர்த்து விட்டிங்கன்னா மேலே இருக்கக்கூடிய கத்திரி செடியினுடைய வளர்ச்சி அறவே இருக்காது. பாருங்கள் எவ்வளோ பெருசாக வந்திருக்கு. இந்த செடியை பாருங்கள், வளரவே இல்லை. அதே மாதிரி இந்த செடி பார்த்திங்கன்னா தழை நல்லாவே தழைஞ்சு வந்திருக்கு. காரணம், நான் அப்பப்போ வரும்போது இந்த செடிக்கு கீழே இருந்த அந்த சுண்டைக்காய் செடியினுடைய தளிர்களை நான் உடச்சி விட்டுருவேன். இது இப்போ பாருங்கள், கை வச்சு காட்டுறேன். இப்போ நல்லாவே தெரியும் கத்திரிக்காய் செடியினுடைய தழை நல்லாவே வளர்ந்துருக்கு. அதே மாதிரி மிளகாய் செடி பார்த்திங்கன்னா இளம் தளிர்களாக, அதாவது இளம் தண்டுகளாக நான் ஒட்டு கட்டினேன். அதனால் அது சரியான முறையில் வளரலை.
முனி கருகிருக்கு. கருகி இருந்தாலுமே ஆனால் அது அந்த தண்டு பகுதியில் பார்த்திங்கன்னா சிறியதாக ஒரு தளிர் வரதை என்னால் பார்க்க முடிஞ்சது. வீடியோ பதிவில் அந்த அளவுக்கு தெளிவாக தெரியலை. இந்த செடி நான் ஒட்டு கட்டின எல்லா செடிகளை விடவும் முதிர்ச்சி அடைந்த செடியை எடுத்திருக்கிறதுனால இதனுடைய வளர்ச்சி நல்லாவே இருந்துச்சு. அதனால் நீங்கள் யாரும் ஒட்டுக்கட்டுற முறையை பயன்படுத்தும் போது கொஞ்சம் முதிர்ச்சி அடைந்த தண்டுகளை பயன்படுத்துங்க. அடுத்ததாக வரக்கூடிய வீடியோ பதிவில் சுண்டைக்காய் செடியில் கத்திரிக்காய் ஒட்டு கட்டுற வீடியோவை போட போகிறேன். தொடர்ந்து பார்த்து ஒட்டுக்கட்டு முறையை கற்றுக்கோங்க. நன்றி. நான் உங்கள் ஆர்கே.